கட்டுமலை முருகனே, காவல் தெய்வமே, எட்டு குடி வாழ்பவனே, சிக்கல் முருகனே, பொரவாச்சேரி முருகா, எங்கண் முருகா, மயிலம் முருகா, திருத்தணி முருகா, முருகா முருகா. அழைத்ததும் ஓடி வரும் சண்முகநாதனே, அழைத்ததும் ஓடி வரும் சண்முகநாதனே, உன் திருக்கோயில் கட்டுவதற்கு அருள் கூடவா, உன் அருளாலே திருக்கோயில் நலம் சேர்க்கவா. அருளாடி ஒளி தந்த என் முருகனே, அருளாடி ஒளி சேரும் என் முருகனே, அந்த கட்டுமலை ஆண்டவனே சண்முகநாதனே, கட்டுமலை ஆண்டவனே சண்முகநாதனே, எங்கன் முருகனே சிக்கல் முருகனே, பொரவாச்சேரி வாழ்கின்ற முருக பெருமானே, கட்டுமலை கோவில் கட்ட உதவி இங்கு செய்வாயோ, கட்டுமலை கோயில் கட்ட உதவி இங்கு செய்வாயோ. தடைகள் ஆயிரம் தடங்கல்கள் ஆயிரம், தடைகள் ஆயிரம் தடங்கல்கள் ஆயிரம், அத்தனையும் வந்தபோதும் மனந்தலா தைரியம் தா, அத்தனையும் வந்தபோது மனம் தலா தைரியம் தா. நம்பிக்கையோடவே நான் உன்னை பாடவே, நம்பிக்கையோடவே நான் உன்னை பாடவே, அருள் புரிவாயுங்கள் கட்டுமலை ஆண்டவா, அற்புதம் செய்வாயே கட்டுமலை ஆண்டவா. எங்கள் முருகனே சிக்கலின் முருகனே, பழனி ஆண்டவா பாதாள முருகனே, ஆயிரம் கோயில் கொண்ட அற்புத தெய்வமே, ஆயிரம் கோயில் கொண்ட அற்புத தெய்வமே. உன்னுடைய ஆலயம் உன்னுடைய ஆலயம் தடைப்பட்டு நிற்கிறது, தடையாக நிற்கிறது. ஆலயம் கட்டுவதற்கு அருள் புரிய ஓடிவா, ஆலயம் கட்டுவதற்கு அருள் புரிய ஓடிவா. மலையனூர் அங்காளி பெற்றெடுத்த மாமகனே, மலையனூர் அங்காளி பெற்றெடுத்த மாமகனே, அருளாடும் தெய்வம் எங்கள் கட்டுமலை ஆண்டவா, அருளாடி நிற்கின்ற கட்டுமலை ஆண்டவா. சின்னஞ்சிறு குழந்தையாக கோயில் கொண்ட சின்னவனே, சின்னஞ்சிறு குழந்தையாக கோயில் கொண்ட சின்னவனே, கோயில் கொண்டு ஆளுகின்ற கட்டுமலை முருகையா, கட்டுமலை ஆண்டவனே சுப்பிரமணிய சுவாமி ஐயா, சுப்பிரமணிய சுவாமியே சுப்பிரமணிய சுவாமியே, உன் கோயில் கட்டவே அருள் புரிய வேண்டுமே ஆலய.